கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியுள்ள இந்தியன் டூ படம் வசூலில் மேலும் சரிவை சந்தித்துள்ளது. இந்தியன் டூ திரைப்படம் முதல் வாரத்தில் தமிழில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு கோடி ரூபாயை வசூலித்தது. இந்தியில் ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாயும் தெலுங்கில் பதினாறு புள்ளி மூன்று கோடி ரூபாயையும் வசூல் செய்தது. படம் வெளியாகி நேற்றோடு எட்டு நாட்கள் ஆகியுள்ள நிலையில் நேற்றைய தினம் இந்தியன் டூ திரைப்படம் வெறும் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மட்டுமே வசூல் செய்திருக்கிறது. ஆக மொத்தமாக பார்க்கும்போது இந்தியாவில் இதுவரை இப்படம் ரூபாய் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தைந்து கோடி ரூபாயை மட்டுமே வசூல் செய்துள்ளது. இந்தியன் டூ திரைப்படத்தை நேற்றைய தினம் தமிழில் பன்னிரண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதத்தினர் மட்டுமே பார்த்திருக்கிறார்கள். முன்னதாக இந்தியன் டூ திரைப்படம் தொடர்பாக வந்த விமர்சனங்களுக்கு நடிகர் பாபி சிம்ஹா பதிலடி கொடுத்திருந்தார். இது குறித்து அவர் பேசும்போது, எல்லாருமே தன்னை மிகவும் அறிவாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் நன்றாக இருக்கிறது என்றால் அது நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் அவரை முட்டாள் என்று நினைத்துக் கொள்வோம் என்று நினைக்கிறார்கள். வேண்டுமென்றே ஒரு நொட்டை சாக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அறிவாளிகளை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு தேவையானவர்கள் பார்வையாளர்கள் தான். திரையரங்கில் குடும்பத்துடன் வரும் மக்களை பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். நமக்கு அவர்கள் தான் தேவையே தவிர்த்து அறிவாளிகள் நமக்கு தேவையில்லை. அறிவாளிகள் அவர்கள் அறிவை வைத்து படம் எடுத்துக் கொள்ளட்டும் என்று பேசியிருந்தார். இந்தியன் முதல் பாகத்தில் சுதந்திர போராட்ட தியாகி, லஞ்சம் வாங்குபவர்கள் குத்தி கொலை செய்யும் முதியவராக சேனாபதி என்ற கதாபாத்திரத்தில் கமல்ஹாசன் நடித்திருப்பார். அதில் இந்தியாவின் பண்டைய தற்காப்பு கலையாக திகழும் வர்ம கலையை வெளிப்படுத்தி கொலை செய்வதும் தப்பிப்பதும் என தூள் கிளப்பியிருப்பார். இதைத் தொடர்ந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகியிருக்கும் இந்தியன் டூ படத்தில் சேனாபதி கதாபாத்திரத்தை உயிர்ப்பித்துள்ளனர். படத்தில் அவர் நூத்தி ஆறு வயது முதியவராக தோன்றியுள்ளார். கமலின் சேனாபதி கதாபாத்திரமும் அது தொடர்பான சில காட்சிகளும் ரசிகர்களை கவர்ந்திருந்த போதிலும் ஒட்டுமொத்தமாக படத்தின் திரைக்கதை அழுத்தமாக இல்லை என ரசிகர்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்தியன் டூ படத்தில் கமலுடன் நடிகர்கள் சித்தார்த், பாபி சிம்ஹா, ரகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர் மற்றும் மறைந்த நடிகர்களான விவேக், மாரிமுத்து உள்பட பலரும் நடித்துள்ளார்கள். அனிருத் இசையில் படத்தின் பாடல்கள் வரவேற்பை பெற்றிருந்தாலும் பின்னணி இசை பெரிதாக பேசப்படவில்லை. முன்னதாக தொடர்ந்து சந்தித்து வரும் எதிர்மறை விமர்சனங்கள் காரணமாக அதிரடி முடிவாக இந்தியன் டூ படத்தை நீளத்தை சுமார் பன்னிரண்டு நிமிடம் வரை படக்குழுவினர் குறைத்தனர். ரிலீஸின் போது மூன்று மணி நேரம் வரை இருந்தது. தற்போது ட்ரிம் செய்யப்பட்டு திரையிடப்பட்டு வரும் நிலையில் இ சேவ சங்கத்தினர் படத்தின் மீது குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தனர். படத்தில் ஒரு காட்சியில் ஆதார் கார்டு வழங்குவதற்கு இ சேவ ஊழியர் ரூபாய் முன்னூறு லஞ்சம் பெறுவது போல் காட்சி அமைந்திருக்கும். இதைத் தொடர்ந்து இந்த காட்சிக்கு ஆட்சேபனை தெரிவித்த இ சேவை சங்கத்தினர் குறிப்பிட்ட காட்சியை நீக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். இ சேவை பணியாளர்களை இழிவுபடுத்தும் விதமாக இந்த காட்சி இருப்பதாக புகார் தெரிவித்திருப்பதுடன் குறிப்பிட்ட காட்சியை நீக்குவதற்கு அரசு உதவி புரிய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக சர்ச்சை வெடித்தால் படத்தின் நீளம் மேலும் குறையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.